இன்று 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் திகதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6 மணி தொடக்கம் 9 மணி வரை, மாலை 5 மணி தொடக்கம் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 தொடக்கம் மதியம் 12 மணி வரை. இன்றைய ராசி பலன். மேஷம். இன்றைய தினம் பேச்சில் முதிர்ச்சி தெரியும். சவாலில் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். புது ஏஜென்சி எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வோடு செயற்படுவார்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். ரிஷபம். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் முடிவுகள் எடுப்பீர்கள். அழகு இளமை கூடும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதிய பாதை தெரியும் நாள். மிதுனம். ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டி வரும். உறவினர் விஷயத்தில் அத்துமீறி தலையிட வேண்டாம். யாரை நம்புவது என்கிற மனக்குழப்பத்திற்கு ஆளாகுவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள். தானுண்டு தன் வேலை உண்டு என்று இருக்க வேண்டிய நாள். கடகம். பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும். உறவினர் நண்பர்களோடு நெருடல்கள் வந்து நீங்கும். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். உடல் நலம் பாதிக்கும். வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். போராடி வெல்லும் நாள். சிம்மம். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். மற்றவர்களுக்கு சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். புகழ் கௌரவம் கூடும் நாள். கன்னி. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பழைய உறவினர் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். நம்பிக்கைக்குரியவரை கலந்தாலோசித்து சில முடிவுகள் எடுப்பீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். துலாம். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். உறவினர்களின் ஆதரவு கிட்டும். வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் நலிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரி உங்களை மதிப்பார். புதிய அத்தியாயம் தொடங்கும் நாள்.
விருச்சிகம். சந்திராஷ்டமம் நீடிப்பதால் ஒரு சில விடயங்களில் திட்டமிடுவது ஒன்றாகவும் நடப்பது ஒன்றாகவும் இருக்கும். சாதாரணமாக பேசுவதை கூட சிலர் குதர்க்கமாக புரிந்து கொள்வார்கள். செய்நன்றி மறந்த மனிதர்களை நினைத்து அவ்வப்போது வருந்துவீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகளை தவிர்க்கவும். உத்தியோகத்தில் அதிகாரிகளோடு பனிப்போர் வந்து நீங்கும். விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டிய நாள். தனுசு. தன்னம்பிக்கையோடு பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரைகளை ஏற்றுக்கொள்வார்கள். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து பேசுவார்கள். திறமைகள் வெளிப்படும் நாள். மகரம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். உங்களால் மற்றவர்கள் ஆதாயம் அடைவார்கள். சில வேலைகளை விட்டுக் கொடுத்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற பெரிய நிறுவனத்தோடு புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். திடீர் யோகம் கிட்டும் நாள். கும்பம். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். அக்கம்பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். நட்பு வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாக உயரும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகும் நாள். மீனம். கடந்த கால சுகமான அனுபவங்கள் எல்லாம் மனதில் நிழலாடும். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களின் பிரச்சினை தீரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். உழைப்பால் உயரும் நாள்.